அன்பான நண்பர்களே, செம்மொழி மாநாட்டு கவிதை போட்டிக்காக ஆறு மே மெய்யாண்டவன் அவர்கள் சங்கத்தமிழ் அனைத்தும் தா என்று தலைப்பில் எழுதிய பாடல் ஒன்று முன்பு முகநூலிலே வந்திருந்தது. அதை நான் சேமித்து வைத்திருந்தேன். அப்பாடல் பார்க்கவும் படிக்கவும் பாடி கேட்கவும் நன்றாக இருந்ததனால் நானும் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் பாடி பார்க்கலாம் என்று துணிந்து இப்பொழுது பாடுகிறேன். கன்னி தமிழ் தாயே காப்பியங்கள் கண்டவளே, கன்னி தமிழ் தாயே காப்பியங்கள் கண்டவளே, உன்னை சிவனடியார் ஓதி உணர் பண்பு அதிகம். உன்னை சிவனடியார் ஓதியுணர் பண்பதிகம் தங்கமென தந்தவளே தண்டமிழே செம்மொழியே, தங்கமென தந்தவளே தண்டமிழே செம்மொழியே, சங்கத்தமிழனைத்தும் தா, சங்கத்தமிழனைத்தும் தாம். சங்கத்தமிழணங்கே சத்தான தொன்மொழியே, சங்கத்தமிழணங்கே சத்தான தொன்மொழியே, சந்த அருணகிரி தந்தானே, சந்த அருணகிரி தந்தானே, முந்து தமிழ் எங்கும் தித்திக்கும் ஏந்து மொழி அன்னாய் நீ, எங்கும் திதி எத்திக்கும் ஏந்து மொழி அன்னாய் நீ, சங்கத்தமிழ் அனைத்தும் தாயாம், சங்க தமிழனைத்தும் தாம். சங்கத்தமிழ் பத்தும் சார்ந்தமைந்த எட்டழகும், சங்கத்தமிழ் பத்தும் சார்ந்தமைந்த எட்டழகும், உங்கையில் ஏந்தினாய் ஒண்டொடியே நங்காய் நீ, உங்கையில் ஏந்தினாய் ஒண்டொடியே நங்காய் நீ, பங்கமிலா எண்ணிக்கை பத்தெட்டே கீழ்கணக்கே, பங்கமிலா எண்ணிக்கை பத்தெட்டே கீழ்கணக்கே சங்கத்தமிழனைத்தும் தா, சங்கத்தமிழனைத்தும் தாம். திருத்தொண்டர் நாயன்மார் சீரைத்தான் சேக்கிழார், திருத்தொண்டர் நாயன்மார் சீரைத்தான் சேக்கிழார் கூறும் திறமளித்த கொற்றவையே, கூறும் திறமளித்த கொற்றவையே சாராய். பங்கமிலா கம்பன் படைத்தளித்த தங்கம்போல், பங்கமிலா கம்பன் படைத்தளித்த தங்கம் போல் சங்கத்தமிழனைத்தும் தா, சங்க தமிழனைத்தும் தா, தா சங்கத்தமிழனைத்தும் தாம். செம்மொழியாம் நற்சீரப்பை சீராக பெற்றவளே, செம்மொழியாம் நற்றமிழை செம்மொழியாம் நற்சீரப்பை சீராக பெற்றவளே, எம்மொழிக்கும் இல்லா இலக்கணங்கள் உம்மழகு. செம்மொழியாம் நற்சீரப்பை சீராக பெற்றவளே, எம்மொழிக்கும் இல்லா இலக்கணங்கள் உம்மழகு. எங்கும் இசை குரலாம் ஈரடிப்பாயந்திழையே, எங்கும் இசை குரலாம் ஈரடிப்பாயேந்திழையே சங்கத்தமிழனைத்தும் தாம், சங்கத்தமிழனைத்தும் தாம். எத்தனையோ நன்னூல்கள் ஈடில் இலக்கியங்கள், எத்தனையோ நன்னூல்கள் ஈடில் இலக்கியங்கள் புத்தொழியாய் பல் திசையும் பூத்தவளே, புத்தொழியாய் பல்திசையும் பூத்தவளே இத்தரையில் எங்கும் தமிழர் இல்லம் இனி துயர, எங்கும் தமிழர் இல்லம் இனி துயர, சங்கத்தமிழ் அனைத்தும் தாங், சங்க தமிழ் அனைத்தும் தாங், எங்களுக்கு எனக்கு சங்கத்தமிழ் அனைத்தும் தா, தமிழர்க்கு சங்கத்தமிழ் அனைத்தும் தாம். கன்னி தமிழ் தாயே காப்பியங்கள் கண்டவளே உன்னை சிவனடியார் ஓதி உணர் பண்பதிகம் தங்கமென தந்தவளே தண்டமிழே செம்மொழியே சங்கத்தமிழனைத்தும் தாங், சங்க தமிழனைத்தும் தாங், சங்க தமிழனைத்தும் தாங் என்று இப்பாடல் அமைந்துள்ளது. அதை பார்த்த மாத்திரத்திலே எனக்கு மனதிலே மகிழ்ச்சி ஏற்பட்டது. மெய்யாண்டவன் ஐயா நன்முயற்சி செய்து அருமையான ஒரு பாடலை யாத்திரமக்கு அளித்திருக்கிறார். அதுவும் கவிதை போட்டி பாடல் அருமையாக இருக்கிறது. நண்பர்களே, நீங்களெல்லாம் அவருக்கு ஒரு வாழ்த்து செய்தி அனுப்ப வேண்டும் அல்லது சொல்ல வேண்டும், அல்லது குறைந்த அளவிலே அவருடைய இடுகையை பார்த்து ஒரு விருப்ப புள்ளியாவது விருப்ப இடுகையாவது இட வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இக்காலத்தில் வயதானவர்களெல்லாம் மூலையிலே முடங்கி கிடக்கிற காலம். சர்க்கரை, குருதி அழுத்தம், முழங்கால் வலி, பல்வலி, பலவலி என்று குடும்பத்தில் பல சில தலைவலி தலைவலி எல்லாவற்றிலும் உழன்று கொண்டிருந்தாலும் கூட அவற்றை ஒரு புறமாக ஒதுக்கி வைத்துவிட்டு ஐயாவை போல தமிழ் பற்று கொண்டு மிகச் சிறப்பாக பாடலை யாத்தளிக்கின்றவர்கள் குறைவு. நான் வயிற்றிலே ஒரு கத்தீட்டரையும் முழங்கால் உடைந்து கிடந்தாலும் அதை பாட வேண்டும் என்று ஒரு பேராசை, சிற்றாசை எல்லாம் அன்று பேராசை. அதனால் பாடி வைத்திருக்கிறேன். நீங்கள் அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்ல வேண்டும். நான் இதை முகநூலிலே கண்டது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று. இன்றுதான் இதை பாடி உங்களுக்கு நான் அளிக்கின்றேன். அன்பு கூர்ந்து தமிழிலே சிறந்து விளங்குகின்ற ஆறு மே மெய்யாண்டவன் அவர்களை, நற்றமிழ் அறிஞரை, கவிஞரை நீங்களெல்லாம் பாராட்ட வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு பாடலின் வழியாக உங்களை சந்திக்கும் வரை வெல்க தமிழ் பரவுக குறள் நெறி, வெல்க தமிழ் பரவுக குறள் நெறி என்று கூறி உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்ளுகிறேன் நண்பர்களே. வெல்க தமிழ், பரவுக குறள் நெறி. வணக்கம்.